என்னை கண்டால் எப்படி நடுங்கிட வேண்டும்.
சத்தா சாப்பிடா.
மீண்டும் தெரிவிக்கிறேன்.
மகாராஜனுக்கு
வந்திருக்கக்கூடிய நான் யார், எப்படிப்பட்டவன், ஏதாவது விளக்கம்?
யாரு? மகாராஜா
அடி ஒரு அடி.
தெரியல.
நம்ம புடிச்சுக்கிற கண்ணா சட்டி பார்த்தா எப்படி
ஆ ஆமா, பசேர்னு இருக்கும்.
புடிச்சுக்கிற
கருப்பு கரேர்னு இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் கரையே அந்த மாதிரி மூஞ்சி வச்சுட்டு நான் யாரு?
மூஞ்சி வச்சுக்கிட்டு ஏய் என்ன சொன்ன அடிக்கிறேன்.
போடு போடு.
நான் யார், எப்படிப்பட்டவன் தெரிவிக்கிறேன்.
யாரு?
அது வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
ஓ யாரு?
நான் யார் என்று தெரியுமா? நான் தான். இங்க யாரும் இல்ல, நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கிறோம்.
யாரு இல்ல, எல்லாம் முள்ளாளி தோப்பு.
நான் தான்.
ஏய் போடு.
ஐயோ
கூட ஓடாத, கூட ஓடு, கூட ஓடு, ஓய்முட்டே ஓடுதான். வீமஜனம் எப்படி இருப்பான்?
அவர் சொல்றாரு, நான் தான் வீமங்கிறோம்.
ஆ ஆ
நாம வீமனை பார்க்கல, நேரா பார்க்கலாம், போட்டோவில் பார்த்துக்கோம்.
நான் போட்டோல பாத்துக்கிறோம்.
அவர் கையில கெதை, அவர் எப்படிப்பட்ட வல்லமை.
கதை எப்படி எப்படி இருப்பாரு?
ஜனம் ஜனம் கூட ஓடுறான்.
ஏன் அடிக்காதீங்க?
என்ன பார்த்து நீ அழிக்கிறாய்.
ஆமா,
நான் வீரன் சொல்ல நம்ப மாட்டேன். நான் எப்பேற்பட்டவன், நான் எப்படி இருந்தேன்,
எப்ப
எப்படி
இதெல்லாம் என் தலைவிதி வாசண்டா பையா, தலைவிதி வாசண்டா எனக்கு.
இங்க வா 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 வா. நீ இருக்கிறது எப்படி தெரியுமாங்கிற? மானிட்டு குச்சி எடுத்து சூத்துல சொறி வீடு கூசாம இருக்குது. மேல வச்சா டிக்ஸி பொம்மை மாதிரி இருக்குது.
ஏய், இதெல்லாம் என் தலைவிதிடா.
ஓ ஆ
ஆ
நான் விமர்சன
போயிட்டுனா ஜூம் பண்ண மாட்டியா? போயிட்டுனா
நான் யார், எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா?
ஆ புரிஞ்சுக்கிட்டுங்க.
ஐயோ
ஓ
சந்திரகுல பரம்பரையில் தோன்றிய பாண்டு மகாராஜனுக்கும்
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும்
என் தாயாகிய குந்துமாதேவிக்கும் என் சித்தை அன்னையாகிய மாத்ராதேவிக்கும் நாங்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தோம்.
மாத்ரா தேவிக்கும் 5 பேரு.
இரு தாய் வயிற்று பிள்ளைகளாக இருந்தால் நாங்கள் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக
ஒரு நாள் வயிற்று
ஒரு ஒற்றுமையாக நாங்கள் வளர்ந்து வருகிறோம்.
ஆஹா,
எங்களுக்கு தயாதிகள் யார் தெரியுமா?
யாரு
இதே சந்திரகுல பரம்பரையில் தோன்றிய திருதராஷ்டிர மகாராஜனுக்கும்
தோன்றிய
திருநாட்டில மகாராஜா
திருநாட்டு மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும்
காந்தாரி அம்மனுக்கும் துரியோதனன் முதல் துருவன் வரை 100 பிள்ளைகள்.
வரை 100 பிள்ளைகள். உண்மைதான்.
நாங்கள் 5 பேர்கள், அவர்கள் 100 பேர்கள்.
100 பேரு.
நாங்கள் இருவரும் 105 பேர்களும் ஒற்றுமையாக சிறு வயதிலிருந்தே பாடசாலைக்கு சென்று கல்வி பயின்று வருகிற காலத்திலே எங்களுக்கும் அவர்களுக்கும் விகட குரோதம் ஏற்பட்டு
சென்று
கல்வி சாலையில்
விட்டது. கல்விச்சாலையிலே
பள்ளிக்கூடத்துல
சின்ன வயசுல
படிக்கும் போது ஆமிட்ட
இந்த அம்ட புள்ளியில
அது எப்படி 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 வந்து
புள்ளையில எப்படி வந்தது தெரியுமா?
எப்படி வந்தது?
இந்த விமோசன மகாராஜன் நான் சிறு பிள்ளையிலேயே அதிக புஜபல பராக்கிரத்தோடு இருப்பதை கண்டு இந்த வீமன் இந்த சிறு வயதிலேயே இப்படிப்பட்ட புஜபல பராக்கிரமத்தோடு இருக்கின்றானே, இவன் பெரியவனானால் வருத்த போர் இவன் நடந்து விடுமே.
கண்டு ஆ ஆ ஆனால் ஆமா.
வந்தால் வருத்தம் நடந்தால் இவனை ஜெயிக்க முடியாது.
ஆ முடியாது.
இவனை வெல்ல வேண்டும், இவனை கொல்ல வேண்டும், இந்த உலகத்தை விட்டு விரட்ட வேண்டும் என்று கெட்ட எண்ணம் கொண்டு அந்த துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ கொல்ல வேண்டும். ஆஹா கொண்டு ஆ என்ன செய்தான்?
ஏய், எங்களுடைய நாடு எப்பேற்பட்ட நாடு தெரியுமா?
என்ன நாடு?
டெல்லி அஸ்தினாபுரம் 66,000 வீதி, வீதி ஒன்றுக்கு 66,000 வீடு, சதுரத்துக்கு சதுரத்துக்கு சரமான நாடு.
இல்லை அஸ்தாபுரம் வீதி வீடு நாடு.
இப்பேற்பட்ட நாடு எங்களுடைய நாடு, காணிக்கல் இல்லாத நாடு.
காணிகள் இல்லாத நாடு. அப்ப பூரா புறம்போக்கா இருக்கும் பொழுது.
இந்த நாட்டிலே இந்த பாண்டவர்களுக்கு பாகம் கொடுக்கக்கூடாது, இவர்களை கொல்ல வேண்டும், இவர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று செய்யாத சதிகள் எல்லாம் இந்த படுபாவி செய்தான்டா.
ஆ ஆ ஆ ஆ அதேங்கப்பா.
அவன் செய்த சதிகள் வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கூட எண்ணி விடலாம்.
ஆ ஏன் இல்ல
இவன் செய்த சதி செயல்களை எண்ணி சொல்ல முடியாது.
என்ன முடியாது?
அப்பேற்பட்ட கொடிய செயல்களை செய்திருக்கிறான்.
நல்லா நான் கொண்டு ஆ ஆ ஆ நாட்டினால்.
நாங்கள் எங்களை சாக வேண்டும், கொல்ல வேண்டும் என்று நடக்கும் வழிதனிலே நச்சு முல்லை நாட்டினான், குளிக்கும் குளந்தலையே ஊர் ஊசியை நாட்டினான், படுக்கின்ற அறைதனிலே விஷ பாம்புகளை விடுத்தான், உண்ணுகின்ற உணவு தனிலே நஞ்ச கலந்தான் அந்த படுபாவி துரியோதனன்.
ஆ ஊர்வசி நாட்டினான். ஆ ஆஹா ஆ சாப்பாடு சாப்பாடு.
சாப்பிட்ற சாப்பாடு ஆமாண்டா.
ஆ அவன் நல்லா இருப்பானோ?
இத்தனை கொடுமைகளில் நாசமா போயிடுவான்.
ஆஹா ஆ
இத்தனை கொடுமைகளில் இருந்தும் எங்களுடைய மாமாவுடைய கோபாலக்கண்ணனுடைய தயவினாலே நாங்கள் தப்பித்து வருகின்றோம்.
ஆ ஆஹா ஆ
இப்படி இருக்கின்ற நேரத்தில் இப்போது மிகப்பெரிய சதியை செய்தான் துரியோதனன்.
துரியோதனன் என்ன செய்தான்?
என்ன செய்தான் தெரியுமா? காசிக்கு செல்கின்ற வழிதனிலே வாரணாவதம் என்ற இடத்தினிலே
ஆ ஆ
அரக்கு மாளிகை கட்டி, அந்த அரக்கு மாளிகை எப்படிப்பட்ட மாளிகை தெரியுமா?
அரக்கு மாளிகை கட்டி எப்படி?
குங்குல்யம், மெழுகு, அரக்கு, கற்பூரம், இப்படி எளிதில் தீப்பற்றக்கூடிய பல வகையான பொருட்களை கலந்து ஒரு பெரிய மாளிகை கட்டி, அந்த மாளிகையிலே வாரணாவதம் என்ற மாளிகையிலே இடத்திலே மாளிகை கட்டி எங்களை குடிபுக செய்த அந்த படுபாவி தெரியும்.
ஆ மெழுகு, அரக்கு, கற்பூரம், ஆஹா கலந்து கட்டி ஆ ஆ ஓ குடும்பம்னு சொன்னான்.
ஆமா, அப்படி குடிபெயர்ந்து போகும் காலத்திலே ஒரு நாள் இரவிலே உறக்கத்தில் இருக்கின்ற நேரத்திலே தீ வைத்து பற்ற வைத்து விட்டான் அந்த படுபாவி துரியோதனன்.
ஆ ஆ ஆ ஆ அடேங்கப்பா.
நாங்கள் எல்லாம் அதிலிருந்து சுரங்கம் அமைத்து தப்பித்து இடும்பாவனம் சென்று இடும்பாவனத்தில் இருக்கக்கூடிய அரசனான இடும்பனை கொன்று அந்த இடும்பனுடைய மனைவி தங்கையாகிய இடும்பாவதியை நான் திருமணம் செய்து எனக்கும் இடும்பாவதிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ அமைத்து தப்பித்து ஆ கொன்று செய்து ஆஹா
அந்த ஆண் குழந்தை பிறக்கின்ற நேரத்திலே பாறைகள் படீர் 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 என வெடித்தன.
ஆ படீர் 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 வெடித்தது.
அந்த கல்லை பிளந்த காரணத்தினால் அவன் என்னுடைய பையனுக்கு கடோத்கஜன் கடோத்கஜன் என்ற பெயர் வைத்து அந்த நாட்டிற்கு அவனை அரசனாக்கி வைத்துவிட்டு முன்னூத்தி மங்கலம் சென்று பகாசுரனை கொன்று அங்கிருந்து பாஞ்சால தேசத்திலே பாஞ்சால தேசத்திலே பாஞ்சாலுடைய இச்சா சுயவர யாகத்திலே கலந்து கொண்டு அந்த இச்சா சுயவரத்தை யாகத்திலே என்னுடைய தம்பியாகிய அர்ஜுனன் எவராலும் வளைக்க முடியாத வளைத்து 55 தேச ராஜாக்களாலும் வளைக்க முடியாத அந்த வில்லை வளைத்து அச்சக்குழியை அறுத்து பாஞ்சாலியை கரம் பிடித்து தாயாரிடம் கொண்டு வந்தோம்.
ஆ ஆ கடோகஜன் பயிர் வைத்து ஆ ஆ 300 சென்று கொன்று ஆ ஆ ஆ கலந்து கொண்டு ஆ ஆ வளைக்க முடியாத வில்லை ஆ அறுத்து பிடித்து ஆஹா
கொண்டு வந்த நேரத்திலே என் தாயாரிடம், அம்மா கண்ணியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படி என்று சொல்ல என் தாயானவள்
ஆ ஆ அம்மா ஆஹா ஆ
வயதான
தபசிலே இருக்கின்ற நேரத்திலே காதில் கொஞ்சம் மட்டம்
ஆ
கனி
கனியா கேட்டுருச்சு.
அவருடைய காதிலே கனியை கொண்டு வந்தோம் என்று விழுந்து விட்டது.
ஆ ஆமாம்.
அதை பார்த்து என் தாயார், ஐவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஐவரும்
ஆ மகனே 5 பேரும் சண்டை சாலி இல்லாம எடுத்துங்க.
பகிர்ந்து கொள்ளுங்கள், தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, சண்டைச்சோல் மிக்க மந்திரம் இல்லை என்று என் தாயார் சொன்ன சொல்ல வேதவாக்காக ஏற்று நாங்கள் ஐவராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலியை திருமணம் செய்து அங்கிருந்து அஸ்தினாபுரத்தில் எங்கள் பெரியப்பாவாகிய திருதராஷ்டிர மகா சக்கரவர்த்தியிடம் சென்று, பெரியப்பா பெரியப்பா, எங்களுக்கோ திருமணம் ஆகிவிட்டது, எங்களுக்கு என்று குடும்பம் ஆகிவிட்டது, அதனால் எங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுத்து கொடு என்று கேட்டோம்.
ஆஹா ஆ மந்திரம் இல்லை. ஏட்டி திருமணம் செய்து ஆ சென்று பெரியப்பா கல்யாணம் ஆயிடுச்சு. ஆமா. ஆ குடு
அதற்கு அந்த படுவாய் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன?
அதுவா பார்த்தாயா, நமது இந்த டெல்லி அஸ்தினாபுரத்திலே உங்களுக்கும் துரியோதனனுக்கும் பகை ஏற்பட்டு விட்டது, அதனால் இங்கே நீங்கள் இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஏற்பட்டு விட்டது, இருக்கக்கூடாது.
அதோ பார்த்தாயா, நமது எல்லைக்கு அருகாமையிலே தூரத்திலே ஈச்சங்காடு வனம் இருக்கின்றது, அந்த வனத்தை அழித்து அந்த வனத்திலே சென்று நீங்கள் வீடு கட்டி குடிபோங்கள் என்று சொல்லிவிட்டான்.
ஆ ஆ ஆ ஈச்சங்காடு வனம் இருக்குது, அழித்து சென்று ஆஹா கொண்டு சென்று
அந்த வார்த்தையை சிறமேற்கொண்டு நாங்களும் சென்று அந்த ஈச்சங்காட்டை அழித்து
ஈச்சங்காட்டு
அழித்து
இந்திரபிரஸ்தம் என்ற நாட்டை உருவாக்கி,
பள்ளத்தை மோடாக்கி மோட்டை பள்ளமாக்கி ஆஹா ஓ
இந்திரபிரஸ்தம் என்ற நாட்டை உருவாக்கணும். டேய், அந்த டெல்லி அஸ்தினாபுரம் எத்தனை வீதி?
66
66 ஆ வீடு.
66,000 வீதி. வீதி ஒன்றுக்கு 66,000 வீடு. நாங்கள் செய்திருக்க உருவாக்கி இருக்கிற இந்திரபிரஸ்தம் என்ற நாட்டிலே 86,000 வீடு.
ஆ 86,000 வீதி
வீதி வீதி 86,000 வீதி.
வீதி வீடு நாடு
வீதி ஒன்றுக்கு 86,000 வீடு. சதுரத்துக்கு சதுரமான நாடு. இப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான நாட்டை உருவாக்கி இந்த நாட்டிற்கு சிறப்பு விழாவிற்காக துரியோதனாதிகளுக்கு அழைப்பு அனுப்பியிருந்தோம்.
உருவாக்கி ஆ ஆ ஆ அடா பங்காளி ஆச்சு, பெருப்பா பசங்க ஆச்சு, வீடு பால் காசுன்னு என்ன பண்ணா திருப்பிரேஷன் பண்ணுங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க.
பங்காளியாச்சே, பெருமாளாச்சே. ஆமா ஆமா ஆமா, வரவேற்று வரவேற்றது.
ஆஹா ஆ தெரியாம பேச எங்களை மன்னிச்சுக்க.
அவர்கள் வந்தார்கள். நான் மன்னிக்கும். சரி, அப்படி இருக்கின்ற நேரத்தில் அதோ பாஞ்சால விளாட மன்னன் ஏதோ காரணத்தில் என்னை அழைத்திருக்கின்றார், செல்ல வேண்டும்.
ஆ
அவனோ நமக்கு சிற்றரசன், சிற்றரசன், நம்மளோ பேரரசன், அவனை பணியக்கூடாது.
ஆமா. ஆ ஆ
அவருக்கு அருகிலே கெங்குபடுறாக என்னுடைய அண்ணன் இருக்கிறார். அவன் மன்னனை பணிவது போல் என் அண்ணனை பணிவது. ஓ மன்னா, மன்னனே போற்றி.
மன்னனே போற்றி உங்கள் மரணி சாத்தி. அடியோடு கொடை.
பலாயனா.
பலாயனா ஏந்திரு ஏந்திருவா ஏந்திருவா.
அண்ணா
செங்குப்பட்டே இதுல ஒரு சூழ்ச்சி இருக்கு.
ஐயா. ஆமா
காலு என்கிட்ட, தலை
ஆமா.
ஆமா,
வாங்கிட்ட, இது என்ன விஷயம்?
சிரமமாகப்பட்டது.
என்ன விஷயம்?
அவன் நல்லா பழுத்தாரு, நல்லா நீட்டா படுத்தான். அது அவன் கை தலை யாருக்கு வந்து கால் போடுறது. இதுக்கு என்ன?
இல்ல இது சந்தேகமா இருக்குது.
நீதான் எங்களுக்கு முதல், நீ தான் எஜமான். ஒரு வருஷமா ஒரு உப்பு சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை அந்த எண்ணம் இல்லையே பழையானுங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்பவே இவனை நான் இட்டு போக மாட்டேன்.
அண்ணா
வந்தடி பணிந்து நின்ற பலாயனா பலாயனா, வந்தடி பணிந்து நின்ற பலாயனா, வந்தடி பணிந்து நின்ற பலாயனா பலாயனா, வந்தடி பணிந்து நின்ற பலாயனா பலாயனா. பசுவாத ஜகத்தில் பலாயனா என் பாதத்தை பணிந்ததால் சீர சிறப்போடு மடப்பள்ளியில் எஜமானாக சௌரியமார் பயந்துட்டார்.
அண்ணா ஆ ஆ ஆ ஓஹோ மன்னா,
ஏய்.
என்னை அழைத்தது என்ன மன்னரே? மன்னரே, என்னை அழைத்தது என்ன மன்னரே? மன்னரே, என்னை சொல்லு மன்னா.
பலாயனா
மடப்பள்ளியிலே சமையல் செய்து கொண்டிருந்த என்னை என்ன காரணத்துக்காக அழைத்தீர்கள்?
பலாயனா ஒண்ணும் இல்லை, நம்ம தென்கோடி கானகத்திலே தென் திசையிலே மேய்து கொண்டிருந்த வர்ணத்துக்கு லட்சம் பசுகளை யாரோ ஒரு திருக்கர்த்தான் ஓட்டி கொண்டு சொல்லுகிறானா, ஆனால் அவனை மடக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சண்டைக்கு போக வேண்டும். சண்டைக்கு போகணும், சண்டைக்கு போகணும்.
பாட்டு ஒடித்தான்.
அப்படியா?
பாட்டு
டைமுக்கு டைம்.
திருக்கர்த்தான்.
சண்டைக்கு போகணும்ல?
அப்படி போக வேண்டுமா? நம்ம நாடு.